திருப்பதி வெங்கடேஸ்வராய நமக, திருத்தணி சுப்பிரமணியாய நமக, தில்லை நட. என்ன நின்றுட்டே உட்காருங்க.
பரவாயில்லையா, தில்லை நடராஜனே நின்னுகிட்டு தான் இருக்காரு. வேண்டாமா, வேண்டாமா, இதே
நீ செய்யற திருட்டுத்தனத்துக்கு ஆண்டவனே உதாரணம் காட்டுறியா? எந்த கடவுள் உன்னை இப்படிலாம் பித்தாட்டம் பண்ண சொன்னாரு?
ஏய் மேனேஜர், நீ என்ன பேசுற?
என்ன கம்பீரம், என்ன அதிகார தோரணை, என்ன அற்புதமான நடிப்பு.
மேனேஜர், என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க?
சரியான கேள்விமா. இதே கேள்விய அவனை திருப்பி கேளுங்க. நீ யாருடான்னு கேளுங்க. இத்தனை நாளா அந்த வீட்டுல என் மகன் சேகர் மாதிரி ஏன்டா நடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு கேளுங்க.
என்ன என் புள்ள மாதிரி நடிக்கிறானா? என்ன சொல்றீங்க? அப்போ இது யாரு?
நீங்க பெத்த புள்ள அவன் இல்லம்மா.
Thank God. Sekar, என்னப்பா இது? ஏன் இப்படி செஞ்சுட்டேன்? இவ்வளவு நாள் எங்க போயிருந்த? உன்னை நான் எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? சேகர், சேகர், ஏன்பா இப்படி பாக்குற? என்ன அடையாளம் தெரியல? நான் தான் சுந்தரமூர்த்தி, சுந்தரமூர்த்தி நாயனார். வாய் திறந்து பேசுப்பா. உனக்கு என்ன ஆச்சு? மேனேஜர், உண்மையை சொல்லு, என்ன நடந்தது? அம்மா, இந்த பாவிங்க சேகர் ஏதோ செஞ்சுட்டாங்க.
டேய், செய்யறதெல்லாம் நீ செஞ்சுட்டு பழி எங்க மேல போறியா? அம்மா, இனிமா புரியல. இந்த பிராடு உங்க மகன் பொய்ய சொல்லி நம்மளால ஏமாத்திட்டான்.
சேகர், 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 உனக்கு என்ன பாச்சு? ஏன்பா பேச மாட்டேங்கிற? சேகர்.
அத்தா, என்ன பாருங்க, உங்க லட்சுமி இதோ, நம்ம மோகன், நம்ம சாந்தி, எங்களை எல்லாம் விட்டுட்டு எங்க அத்தான் போனீங்க? பேசுங்க அத்தா, பேசுங்க. நீங்க பேச மாட்டீங்க. நீ ஏதோ ஒரு திட்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் இவரை இந்த கதிக்கு ஆளாக்கிட்ட.
அடப்பாவி, என்னெல்லாமோ மரக்கோட்டை கட்ட வச்சு எல்லாத்தையும் தூளாக்கிட்டியடா. என் புள்ள உனக்கு என்ன துரோகம் செஞ்சா அவனையே இந்த நிலைக்கு ஆளாக்கிறேன்.
அம்மா, என்ன அவ்வளவு பெரிய குடும்பக்காரன் என்ன சொல்றீங்க?
கொலைகாரன், மோசக்காரன், நயவஞ்சகன், இன்னும் என்ன சொன்னாலும் தகும்.
நீ பங்களாவில சந்தோஷமா வாழணுங்கிறதுக்கா இவ்வளவு நாளா அவனை எங்கேயோ கொண்டு போய் வச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டேன். இன்னும் என்னெல்லாம் செய்யறதுக்கா இப்ப நாடகம் ஆடுறேன்?
அம்மா, தயவு செய்து என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
ஏ, நீதான் என் பிள்ளைன்னு மறுபடியும் சாதிக்க போறியா?
நான் என்னைக்குமே உங்ககிட்ட அப்படி சொல்லவே இல்லையே. மத்தவங்களுடைய பொருளுக்கு ஆசைப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லம்மா.
ஆசையே இல்லாத துறவி, அப்புறம் ஏன்டா இத்தனை நாளா இங்க நடிச்சுக்கிட்டு இருந்த?
அது மட்டுமா, பிரஸ்ஸுக்கு வந்தா என்ன அதிகாரம் தெரியுமாமா? எல்லாத்தையும் ஒரே சுத்தா சுத்தலாம்னு பார்த்தான். நல்ல வேளை நமச்சிவாயம் கண்டுபிடிக்கலன்னா நம்மளெல்லாம் வந்து ஏமாத்திக்கிட்டே இருப்பான். இவனுக்கு என்ன செய்ய பாரு.
மறுபடி வான் பண்றேன், என்கிட்ட மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க, இல்ல நான் கிராமத்தை அவங்க ரெண்டு பேரையும் கொடல உரி மாலை போட்டுருவான் பாடவா. சேகர், உனக்கு சந்தோஷமாப்பா? உனக்கு சந்தோஷமா? நான் உனக்கு என்னப்பா தப்பு செஞ்சேன்? பேசாம ரோடோட போயிட்டு இருந்தவனை கூட்டிட்டு வந்து இப்படி கேவலப்படுத்திட்டியே. நீ என்ன பார்த்து ஆச்சரியப்பட்டியே, அன்னைக்கே உன் மேல நான் சந்தேகப்பட்டேன். அது சரியா போச்சு. உனக்காக என் மனசெல்லாம் திறந்து வச்சிருக்கேன். நீ வாய் திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறியப்பா. ரொம்ப நன்றிப்பா. உலகத்துல எல்லாரும் ஒன்ன மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப சந்தோஷம். நீ ரொம்ப பெரிய மனுஷன். அம்மா, சகோதரி, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நான் இங்க இருந்த நாட்களை பத்தி நினைச்சு பாருங்க. நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன்னு உங்க மனசுக்கு பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. அடையப்பா, பாவீங்களா, என்ன பிளான் பண்ணி இங்க வந்திருக்கீங்களோ, இந்த குடும்பத்தை என்ன பாடுபடுத்த போறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகப்படுத்துறேன், எல்லாத்தையும் ஏமாத்திடலாம், அவனை மட்டும் ஏமாத்த முடியாது. நான் வர்றேம்மா, வர்றேன் சகோதரி.
சரி சரி, நல்ல நேரம் முடிய போகுது. சாமி நீங்க ஆரம்பிங்க. லட்சுமி, உன் புருஷனை கூட்டிட்டு போய் மனையில உட்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, உனக்கு முதல்ல தேவை ரெஸ்ட். ரெஸ்ட் தான் எடுக்கணும். விமலா, மேல கூட்டிட்டு போ. அந்த சிரமம் உங்களுக்கு என்ன இருக்குமா? நீயே கூட்டிட்டு போ.
அத்தே, என்ன இதெல்லாம்? இவ யாரு? அவரு கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாளே.
பின்ன கழுத்தை பிடிச்சா கூட்டிட்டு போவாங்க. அவளியா யாருன்னு கேக்குற? உன் புருஷன் உயிரை காப்பாத்தின உத்தமிம்மா, உன் மாங்கல்யத்தை காப்பாத்தின பத்தினி. என்ன நடந்ததுன்னு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டீங்கன்னா தட தட நடுங்கியே போயிடுங்க. நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு நினைச்சுக்கிட்டு கம்முன்னு இருங்க.
ஏன்பா இனிமே என் புள்ள உயிருக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லையே?
கவலைப்படாதீங்கம்மா, நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எந்த ஆபத்தும் வராது.
அப்ப தட்சிணை தரடா.
போயா, பின்னால வரும். நல்லது கெட்டது நடக்க கூடாது. நீ யாரு?
நான் இந்த வீட்டு வேலைக்காரிங்க.
ஓஹோ, இந்த வீட்டுல ஏர் கண்டிஷன் ரூம் இருக்கா?
எல்லா இடத்துலயும் இருக்குங்க.
ஏர் கண்டிஷனா? பாத்ரூம்ல? அது சரி, இதெல்லாம் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு அட்டாச் பாத்ரூமா பார்த்து எனக்கு ஒரு ரூம் ரெடி பண்ணு.
லட்சுமி, எனக்கு தலையை சுத்துதுமா, என்ன ரூம்ல கொண்டு போய் படுக்கவே.
சுந்தரமூர்த்தியை ஒழிச்சு கட்டிட்டோம், சேகரை ஓமையாக்கி உட்கார வச்சுட்டோம். இனிமே நம்மளை தட்டி கேட்க ஆளே கிடையாது. நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க. பிள்ளைங்களா, இனிமே நீங்க ஸ்கூலுக்கு போக வேணாம்.
ஏங்க நீங்க போறீங்களா?
ஏய், படிச்சு படிச்சு இழைச்சு விட்டான்டா, வீட்லயே விளையாடுப்போம்.
எங்களை ஏன் ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு சொல்றீங்க?
என்னடா கேள்வி இது? உங்க ஒப்பனே என்னை எதிர்த்து கேட்டதில்ல, நீ கேக்குற. போட
கல்விக்கு தடை போட காரணம்
அதுவா, வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி அணை போட்டு பழக்கம்.
குடும்பத்தை அழிச்சது போதாதா? வளர என் குழந்தைகளை அழிக்க பாக்குறீங்களா? இத பாருங்க, உங்க விளையாட்டெல்லாம் அவரோட நிறுத்திக்கிங்க. குழந்தைகளை தடுக்க உங்களுக்கு உரிமை கிடையாது. சாந்தி, மோகன் வாங்க. ஏய், தைரியம் இருந்தா என்ன கொலை செய். இந்த கத்திக்கோ மிரட்டலுக்கோ பயந்து நாங்க இல்லை. மேல ஒருத்தரை நடைப்பிணமா ஆக்கி வச்சிருக்கீங்களே, அவருக்காக, என் புருஷன் உயிருக்கு ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அளவுக்கு மீறி போறீங்க. நான் பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன். அத்தா, அத்தா, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி இருக்க போறீங்க? இந்த வீட்டு நிலைமை எங்க போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? பேசுங்க அத்தா, பேசுங்க. பாத்தீங்களா அத்தா, பாத்தீங்களா? யாரோ ஒருத்தி சிரிக்கிறா. அந்த அளவுக்கு நாங்க கேவலமா போயிட்டோம். உண்மையை சொல்லுங்க, யார் இவங்கெல்லாம்?
உண்மையை நான் சொல்றேன். உன் புருஷனுக்கு இனிமே நான் தான் பொண்டாட்டி.
அந்த உரிமை என்ன தவிர வேற யாருக்குமே கிடையாது.
அத அவர் வாயால சொல்ல சொல்லு. அப்பயே தங்கச்சி சொன்னா செகண்ட் ஒய்ஃபான்னு வருத்தப்பட்டான். ஒரு செகண்ட் பிரிய மாட்டேன்னு சத்தியம் பண்ணாரு. அதனால தான் நாங்க இந்த வீட்டுல இருக்கிறோம்.
இல்ல ஒரு வாயால சொல்ல சொல்லி இப்பயே நானும் என் தங்கச்சி வெளியே போயிடுறோம்.
அத்தா, அத்தா, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? எனக்கு இருந்த அந்த ஒரே உரிமையை பறிச்சுட்டீங்களா? சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க.
அட நீ என்னம்மா, அவர் என்னத்த சொல்லுவாரு? மௌனா சம்மதத்துக்கு அறிகுறின்னு தெரியலையா? ஏதோ உன் தலையில எழுதுறது இவ்வளவுதான். கிருஷ்ணாராமா கோவிந்தா தலையில அடிச்சுட்டு உட்கார பேசாம.
லக்ஷ்மி, என்னம்மா இது? ஏன் அழற? இப்ப திடீர்னு என்ன நடந்தது?
திடீர்னு எதுவும் நடக்கல அத்தை, எல்லாம் படிப்படியா தான் நடக்குது. என் ஆசைக்கு போட்டி போட்டாங்க, என் அன்புக்கு போட்டி போட்டாங்க. என்ன ஆனாலும் புருஷங்கிற உரிமை எனக்கு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அதுக்கும் போட்டி வந்துடுச்சு அத்தை.
என்னம்மா பேசுற? நான் பார்த்து உன்னை என் மருமகள் ஆக்கிட்டு இருக்கேன். ஆண்டவனே வந்தாலும் அதை மாத்தவே முடியாது.
என்ன ஆள்றவரே மாத்திட்டார் அத்தை. ரெண்டாம் தாரமா அந்த விமலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அதனால அவ வீட்டோட வந்து உரிமை கொண்டாடுறாளாம்.
என்னடி இது பைத்தியம் மாதிரி பேசுற?
பைத்தியம் மாதிரி இல்ல, பைத்தியமே தான். அதை தெரிஞ்சுக்கிட்டுதான் தைரியமா அவளே என்கிட்ட சொல்றா. அத கேட்டு உங்க பிள்ளை அப்படியே சில மாதிரி உக்காந்துருக்காரு அத்தை.
லக்ஷ்மி, அப்படியெல்லாம் இருக்காதுமா, நீ தைரியமா இரு.
நான் இருக்கேன், ஆனா அவர் பக்கத்துல இருக்கிறது அவதானே. அத்தை, நான் சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க. நான் இந்த வீட்டை விட்டு போக போறேன். தயவு செய்து தடை சொல்லாதீங்க.
அவன் வாயை திறந்து எதுவுமே சொல்லாத போது நீ ஏம்மா வீட்டை விட்டு போறேங்கிற?
அவர் வாயால வேற சொல்லணுமா? அவர் மனசு எனக்கு தெரியாதா? என் மேல உயிரையே வச்சிருக்காரு. என்ன வெளியே போன்னு சொல்றதுக்கு வாய் வராமதான் அவர் ஊமையாயிட்டாரு. நான் இன்னொருத்திய கட்டிக்கிட்டேன், என் சந்தோஷத்துக்கு குறுக்க நீ நிக்காதுன்னு சொல்றதுக்கு மனசு வராமதான் அவரு மனசு கலங்கிட்டாரு. ஏன் அத்தை, நான் தான் வாழ்ந்துட்டேனே, ரெண்டு குழந்தைங்களை வேற பெத்துட்டேன், அது போதாதா எனக்கு? என்ன தடுக்காதீங்க. அலமேலு, அத்தையை பாத்துக்கிறேன், நான் போயிட்டு வர்றேன். என்ன மன்னிச்சிடுங்க அத்தை.
விமலா, உங்க அத்தையை கொண்டு போய் ரூம்ல படுக்க வை.
அத்தை
சீ, தொடாத.
பார், மருமகளுக்கு அந்த கஷ்டம் கூட கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்.
சீனின்னு சொல்லிட்டாங்க.
சொன்னா என்ன அம்மா, நமக்கு ஏதுமா சொரண வா.